அனைவருக்கு முதல்ல வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். தமிழினி ப்ரொடக்ஷன், ஜிபி ஃபிலிம்ஸ் இணைந்து தயாரித்த படம் தான் திரள். மியூசிக் டைரக்டர் பிரசாந்த், இயக்குனர் மனோஜ் கார்த்திக், மீரா ராஜ் இவங்கெல்லாம் நடித்து எங்களுக்கு மொ ஒரு சப்போர்ட்டாக இருந்து இந்த படத்தை வெளியே கொண்டு வராங்க. முக்கியமாக ஜெசி சார் சொல்லணும், அவர் இதனால தான் எங்களுக்கு இந்த படத்தோட அடுத்த கட்டத்துக்கே நகர்ந்தது. பிஆர்ஓ சாரான கோவிந்த் சார் எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக பண்ணாங்க. இந்த படத்தை நல்ல விதமாக கொண்டு போய் மக்களுக்கு சேர்த்தணும், வெற்றி பெறணுங்கிறது தான் எங்களுடைய கருத்து. அதுக்கு முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள்.
முதல் முதல்ல த திரைப்படத்தை தயாரிச்சிருக்கோம். Director Manoj Karthi, music director Prashanth, அக்கா மீரா ராஜன், நரேஷ், இவங்கெல்லாம் இணைந்து எல்லாம் நடிச்சிருக்காங்க. படம் நல்லா வெற்றி பெறக்கு மனமார்ந்த வாழ்த்து.
I like to thank my daddy to give me a big support and give me this big opportunity. And I like I'm very ha- I'm very happy and proud feeling to act in this movie with Ravi Prakash sir and Meera ma'am and Yuvan sir. And more thank for everyone. I feel very proud to be a part of in this movie. Thanks.
என் பேர் பிரசாந்த். நான் பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருக்கேன். ஸோ நான் திரளோட music director. So it's என்னோட டெபியூ ஃபிலிம். நான் ஆக்சுவலாக படத்துக்கு ஃபஸ்ட்டு இன்ட்ரோ கொடுத்தது மனோஜ் சார். ஸோ ரொம்ப நன்றி. ஆமாம், because ரொம்ப ஸ்ட்ரகிள்ஸ்க்கு அப்புறம் அந்த மூவிக்குள்ளே என்ட்ரானோம். அதுக்கப்புறம் ப்ரொடியூசர்ஸ் ஸோ சசிகுமார், சசி அண்ணா, அப்புறம்
சின்ன
சின்னசாமி அண்ணா ஆக்சுவலி ரொம்ப சப்போர்ட்டிவ். படம் கம்ப்ளீட் ஆகிற வரைக்கும் நிறைய சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த ஸ்ட்ரகிள்ஸை ஒன்று ஒன்றுத்தையுமே லைக் ஒரு ஒரு சின்ன சின்ன பார்ட்டாக இருந்தாலும் அதில் பெரிய பங்காக இருந்து பண்ணாங்க. ஸோ ஆக்சுவலாக மூவி ஃபுல்லாக ஒர்க் பண்ணுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ட்விஸ்ட்லாம் இருந்துச்சு. நிறைய நியூ ஃபேஸஸில் வந்து செம்ம இன்ஸ்பைரிங்காக இருந்துச்சு அவங்களோட ஆக்டிங்லாம் பார்க்குறப்ப. ஸோ மேமோடது, அப்புறம் ஸோ சார் அவங்களோட ப்ராஜெக்ட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. So very inspiring. And so இது டெபியூன்றதுனால சப்போர்ட் பண்ணுங்கள். திரள் நல்லபடியாக வரணும்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
என் பேர் நிதின் முரளிதரன். இது என்னோட first movie. Producer, director Manoj bro எல்லாத்துக்கும் ரொம்ப thanks.
என்னோட நேம் கிரி. இந்த படம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி ஹண்ட்ரட் ஃபீட் வடபழனி ரோட்டில் இதே பேக் சைடு ரூமில் பத்துக்கு பத்து ரூமில் மனோஜ் அண்ணாவும் நானுமே சேர்ந்து தான் ட்ராவல் பண்ணியிருந்தோம். பட் ஆஃப்டர் அங்கேருந்து ஒரு டென் இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து திரள் ஒரு படம் ரொம்ப பெரிய ஸ்ட்ரகிள்ஸ்க்கு அப்புறம் வெளியில் வருது.
சினிமாவில் நான் லேர்ன் பண்ண ரெண்டே விஷயம் வந்து பொறுமை, பொறாமை. பொறுமையாக இருக்கணுன்றதுக்கு வந்து இந்த டீம், திரள் டீம் தான் எக்ஸாம்பிள். Because ஏன்னா ப்ரொடியூசர் சைட்ஸ்க்கும் டைரக்ஷன் டீம் எல்லாருமே அவ்வளோ பொறுமையாக வெயிட் பண்ணி தான் இந்த படத்தை இப்போ ரிலீஸ் கொண்டு வந்திருக்காங்க. அது பொறாமை. பொறாமை வந்து இல்லாத ஒரு டீமாக நான் பார்த்த விஷயம் வந்து இங்கே தான். இப்போ எக்ஸாம்பிள் மீரா மேமாக இருக்கட்டும், Nitin, direction team, producer side எல்லாருக்குமே வந்து என்ன, இவன் வரணும் நான் வரணுன்றதை தாண்டி பொறாமை இல்லாமல் எல்லாரும் சேர்ந்து வரணுன்ற விஷயம் தான் வந்து இந்த டீம் கிட்ட பிடிச்சது. ஸோ திரளில் நானும் ஒரு பார்ட்டாக இருக்கிறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த படம் ரிலீஸ் ஆகிற போது நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணி இந்த இந்த திரள் படம் சக்ஸஸ் ஆகணும். Thank you.
அன்பு, அறிவு, திறமை, இது மூணு நாள்ல உருவானது தான் திரள். அதை படைச்சவர் மனோஜ் கார்த்தி. இது இவங்க ஸ்ட்ரகிள் பண்ணாங்க, அந்த விஷயம் எல்லாம் சொல்றாங்க, அது இவரோட முடிஞ்சு போயிடுச்சு. ஸோ படத்துல பார்க்கும்போது உங்களுக்கு எதுவுமே தெரியாது, என்னடா இப்படி சொன்னாங்கன்றது தான் நீங்க மாத்தி யோசிப்பீங்க. ஸோ அந்த அளவுக்கு படம் கான்ஃபிடென்ட்டா இருக்கு. போன வாரம் இவர் எனக்கு கால் பண்ணியிருந்தாரு. அப்போ எங்க பக்கத்து வீட்டில் வந்துட்டு ஒரு கொலை ஒன்று நடந்துருச்சு. குட் டைம் அப்போ வந்துட்டு போலீஸ் இன்ஸ்பெக்டர் வந்தாங்க. அந்த இடத்துல நிற்கிறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடைச்சது. வித்தின் செவன் ஹவர்ஸ் அந்த கொலையாளி எப்படி கண்டுபிடிச்சாங்கன்றதே எனக்கு ஒரு பக்கத்தில் நின்று பார்க்கறதுக்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சது. அதுதான் வந்து திரள் படம். That is the movie. I want everyone to experience this in theatres. இது கண்டிப்பாக நெவர் டன் பிஃபோர் தான். க்ளோஸாக பக்கத்தில் நின்று ஒரு த்ரில்லரை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவீங்க டெஃபினெட்லி. இந்த இடத்துக்கு வந்திருக்கிறதுக்கு எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் கடந்து வந்த எல்லாருமே காரணம். நல்லது செஞ்சவனா இருக்கலாம், எப்படி யோசிச்சவனா இருக்கலாம் இருக்கலாம். ஸோ உங்க எல்லாருக்கும் என்னோட நன்றிகள்.
எல்லாரும் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி நான் ஒரு குட்டி ஸ்டோரியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். ஒரு ரேஸில் வந்து ஒரு பத்து குதிரை வேகமாக ஓடிட்டு இருந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு குதிரை பாதியிலே ஸ்டாப் ஆயிடுச்சு. ஸ்டாப் ஆனதுக்கப்புறம் ஒரு நாலு குதிரை மட்டும் கண்டினியூவாக ஓடிட்டே இருந்துச்சு. அதில் இன்னொரு குதிரை வந்து பழி வாங்குற நோக்கத்திற்காக நிறைய பிளான் பண்ணுச்சு. பட் அந்த குதிரையுமே பாதியிலே ஸ்டாப் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு மூணு குதிரை மட்டும் ஓடிட்டே இருக்கு. அதில் ஒரு குதிரை என்னன்னா ரைட்டில் போயிடுச்சு, இன்னொரு குதிரை என்னன்னா லெஃப்டில் போயிடுச்சு. எதனாலன்னா அதுக்கு முன்னாடி ஒரு குதிரை போனனால அது ஒரு சதி பண்ணி நம்ம தான் ஜெயிக்கணும் அப்படின்றதுக்காக என்ன பண்ணுச்சு, தடுக்க ரொம்ப முயற்சி பண்ணுச்சு. அதில் ஒரு குதிரை என்ன பண்ணுச்சுன்னா தெரிஞ்சுக்கிட்டு முன்னாடியே ரைட்டில் ஜம்ப் ஆகி போயிடுச்சு. இன்னொரு குதிரை லெஃப்டில் ஓடி இந்த குதிரை தெரியல, பட் அதையும் தட்டி விட்டுருச்சு. தட்டி விட்ட பிறகு அதுவும் அங்கேயே உக்காந்துருச்சு. அதுக்கப்புறம் என்னன்னா அதுவும் லெஃப்டில் எகிரி போயிடுச்சு. இதில் ரைட்டில் போன குதிரை என்ன ஆயிடுச்சுன்னா காட்டுக்குள்ளே போயிடுச்சு.
அதோட பாதையை மீறி காட்டுக்குள்ளே போனனால சிங்கம், புலி, கரடி ஒவ்வொரு ஸ்ட்ரகிளுக்கு அப்புறம் மீறி மீறி போயிட்டே இருந்துச்சு. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்றது தெரியாமல் போயிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒருத்தர் பார்த்தாரு, இந்த குதிரையை நம்ம எடுத்து இது மேலே பெட்டு கட்டினா நல்லாயிருக்கும், இதை நம்ம மோல்டு பண்ணால் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு மோல்டு பண்ணுறதுக்கான எல்லா வேலையும் தயார் பண்ணலான்னு சொல்லிட்டு அந்த குதிரைக்கு எல்லாமே செஞ்சார். அதுவும் நல்லா மோல்டாச்சு. அதுக்கப்புறம் அது கூட சேர்ந்து அவரால் கொஞ்சம் முடியலன்றதுக்காக ஃப்ரெண்டு ஒருத்தரை கூப்பிட்டு இந்த குதிரை நம்ம மேலே பெட் கட்டி ஓட வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த குதிரையை ட்ரைன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணாங்க. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லா அந்த குதிரையை நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் போகிற ஸ்டேஜில் அந்த குதிரை என்ன ஃபீல் பண்ணுச்சுன்னு தெரியல, பட் அந்த குதிரை அவங்ககிட்டயும் நிறைய ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணுச்சு. என்னடா இது, நம்மளுக்கு பந்தயத்துக்காக மட்டும்தான் நம்ம ஓட வைப்பாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஒரு நிறைய ஸ்ட்ரகிள் இருந்துச்சு. அந்த குதிரை என்ன பண்ணுச்சு, இது கொஞ்சம் செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு லைட்டாக அவங்க கிட்ட இருந்து எஸ் எஸ்கேப் ஆகிறதுக்கு ரொம்ப முயற்சி பண்ணுச்சு. அதுக்கப்புறம் அப்புறம் போயிட்டே இருக்கிற போது தான் இன்னொரு இன்னொருத்தர் பார்த்தாரு. அவர் என்ன பண்ணாரு, ஓகே இந்த குதிரை வந்து நம்ம வந்து பந்தயத்துக்காக மட்டும் பண்ணக்கூடாது, இந்த குதிரையை நம்ம எடுத்து வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய முயற்சி பண்ணாங்க. அவரும் நல்லா பார்த்துக்கிட்டாரு அந்த குதிரையை. அந்த குதிரை என்ன பண்ணுச்சு, இவர் நம்மளை நல்லா பார்த்துக்கிறாருன்னு சொல்லிட்டு ஜெயிக்க வைக்கலாம்னு சொல்லிட்டு பந்தயத்தில் இறங்குச்சு. அந்த குதிரை இப்போ ஆஹ் ஜெயிக்கிற ஒரு கட்டத்தில் இருந்துச்சு. அதே மாதிரி லெஃப்ட்ல ஒரு குதிரை வந்து போயிட்டு இருந்துச்சு. அதுவும் நிறைய ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணுச்சு, பட் அதுவும் இன்னும் ரீச் ஆகல. இப்போ அந்த லெஃப்ட்ல போன குதிரையும் ரைட்ல போன குதிரையும் ஒரு இடத்துல இப்போ சந்திக்க போகுது. அந்த சந்திக்கிற இடம் தான் திரள். லெஃப்ட்ல போன குதிரை யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மனோஜ் தான். சாரி, ரைட்ல போன குதிரை மனோஜ் தான். லெஃப்ட்ல போன குதிரை யாருன்னா நான் தான். அதை தான் நான் இப்போ சொல்லிக்க விரும்புகிறேன். மனோஜ் பார்த்தீங்கன்னா ட்ரீம் அச்சீவ் பண்ணிட்டான். வாழ்க்கையில கொஞ்சம் பின் வாங்கிட்டான். நான் வாழ்க்கையில ஜெயிச்சிட்டேன், ட்ரீம்ல தோக்கலான்னு நான் அந்த மைண்ட் செட்ல இருந்தேன். இப்போதான் நினைக்கிறேன் திரள ஜெயிக்க போறோம்னு. இந்த லெஃப்ட்ல போன குதிரையும் ரைட்ல போன குதிரையும் ஒன்று சேர்ற இடம் தான் திரள். இதுக்கு மேல நாங்க வந்து பெரிய வெற்றியை தான் பார்க்க போறோம். So be support Thiral movie கண்டிப்பாக எல்லாரும் வாட்ச் பண்ணுங்க. ப்ரெஸ் எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன்.